namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிதறுண்டு போவதால் சிதறுவதால் பாஜக வளர்ச்சி பெறுமா? அப்படி பாஜக வளர்ச்சி பெற்றுவிடும் என்ற ஐயப்பாட்டில் அதற்கு தடையாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை முடக்க வேண்டும் என்ற திட்டத்தோட பாஜக சதி வேலைகளை செய்ததா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தில் கோலோச்சி இருந்ததற்கான காரணம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவிற்கு பிறகு ஜெயலலிதா அவர்களை ஆளுமைக்கு கொண்டு வந்து இந்த கட்சியை வழிநடத்தி இரண்டாவது முறையும் தொடர் ஆட்சியை கொண்டு வந்தது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை, வரலாற்று சாதனை. திராவிட முன்னேற்ற கழகம் தொடர் ஆட்சியை ஒருபோதும் கைப்பற்றியதில்லை. அதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போனதற்கான காரணம் அவர்களுடைய நிலைப்பாடு. குறுநில மன்னர்கள், மேல்நிலை குறுநில மன்னர்கள், கீழ்நிலை குறுநில மன்னர்கள். அப்பா மாவட்ட செயலாளர்னா மகன் ஒன்றிய செயலாளர், மகன் ஒன்றிய செயலாளர், அப்பா ஒன்றிய செயலாளர்னா அடுத்து மகன் ஒன்றிய செயலாளர். இப்படியான குடும்ப அரசியல் கோலோச்சி இருப்பதனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்தடுத்த நிலைமைக்கு வீழ்ச்சி நிலைக்கு போனது. தொடர் ஆட்சியை எப்போதுமே அவர்கள் கைப்பற்றியதே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதுகில ஏறி சவாரி செய்து முதலிலே முதுகெலும்பை கொஞ்சம் கொஞ்சமாக ஒடித்து விட்டு பின்னால் அந்த அதாவது செத்த பாம்பு அடிப்போன்னு சொல்லுவாங்க இல்லையா, முதுகெலும்பு இல்லாத நிலைமையில நெஞ்சில் ஏறி உட்கார்ந்துக்கிட்டு நாங்கள் தான் திமுகவுக்கு மாற்றாக என்று பாரதிய ஜனதா கட்சி பெருமை பீத்தி கொண்டிருக்கிறது. அது ஒருபோதும் தமிழ்நாட்டிலே கோலோச்சி மாநில சுய சுயாட்சி நிலைகளிலே இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு நிகராக இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கோ எதிர்கட்சி வரிசைக்கோ வந்துவிட முடியுமா? எத்தனை ஆண்டு காலம் கழித்து தான் இப்பதான் நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிறார்கள். அதுவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தயவோடு, இல்லைன்னா அதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த எம்பி தேர்தலில் அதிமுக தயவு இல்லாமல், அதிமுக கூட்டணி இல்லாமல் பாஜக போட்டியிட போகிறது. எத்தனை எம்பியை பிடிக்க போறாங்க? எம்பி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. வேணா எம்பி எம்பி குதிக்கலாம், வாய்ப்பு இல்லை ராஜா. அந்த நிலைகளில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் பல சாபர் சாதிக்கு முதல்ல கொண்டு கஞ்சா வழக்குலேருந்து எல்லாமே மாட்டிக்கிருச்சு. இப்போ அதிமுகவை ஏற்கனவே ஓபிஎஸ்ஸை பிச்சு இழுத்துக்கிட்டு வந்து இப்போ தாமரை சின்னத்தில் போட்டி போடக்கூடக்கூடியா அப்படிங்கிற நிலைமைக்கு மிரட்டி வைத்திருக்கிறார்கள். காரணம் என்னன்னா, இவருக்கு மேற்கு தொடர்ச்சி மலை வரை சொத்து இருக்கு, ஒரு லட்சம் கோடி சொத்து இருக்கு. ஒரு லட்சம் கோடி சொத்து இருந்து என்ன பண்றது? சொத்தா மண்ணுக்குள்ள போகும்போது சொத்தா வரப்போது புகழ்ச்சி தான் வரும். புகழ்ச்சியை இவர் ஓபிஎஸ் கரெக்டாக கொண்டு போனாரா? பெருமைக்குரிய அந்த இந்த அதிமுகவில் தான் பெருமைக்குரிய மனிதராக நடந்து கொண்டாரா? அந்த கட்சிக்குள்ளேயே அவர் இருந்திருக்கணும். ராயப்பேட்டை அலுவலகத்தில் ஒரு வாட்ச்மேனாவது இருந்திருக்கணும். அங்கே ஓபிஎஸ்ன்னு தாண்டி வருவாங்க. ஆனால் நீங்கள் அந்த ராயப்பேட்டை அலுவலகத்துக்குள்ளேயும் போக முடியாது, வாட்ச்மேனாக கூட போய் நிற்க முடியாதுங்கிற லெவலுக்கு உங்கள் நிலைமை போயிருச்சுன்னா காரணம் என்ன? ஒரு லட்சம் கோடி சொத்து வச்சிருக்கிற நீங்கள் கட்சிக்காரனை பத்து பேர்த்த சம்பாதிக்க வச்சு பத்து பேர்த்த கட்சியில் உள்ளவங்களை பினாமியாக வச்சிருக்கணும். உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களே பினாமியாக வச்சிருக்கீங்க.
ஆகையினாலதான் திராவிட முன்னேற்ற கழகம் அதை பயன்படுத்தி கொண்டது, பாஜக அதை பயன்படுத்தி கொண்டது. ஓபிஎஸ் அதிமுகவுக்குள்ள போக விடாம பார்த்துக்கிட்டாங்க. ஒன்னா சேர்ந்துருந்தாங்கன்னா திமுக காலி, பாஜகவும் காலி. இப்போ அம்மையார் sasikala அவர்கள் நிச்சயமாக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து போகக்கூடிய ஒரு நிலைமைக்கு விட்டுற மாட்டாங்க. நிச்சயமா அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் ஒருவரால் ஒருவரால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும், கைப்பற்ற முடியும், ஆளுமையான நிர்வாகத்திற்கு கொண்டு வர முடியும். அதற்கான வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இருந்தாலும் இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த தமிழ்நாட்டிலே மற்ற மாநிலங்களைப் போல கருதி தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து ஓபிஎஸ்ஸை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுட்டு தாமரை சின்னத்தில் போட்டி போடுறியா இல்லையா, இல்லைன்னா உன் சொத்தை முடக்க சொல்லிடுவான் திமுக இருந்து மிரட்டி இருக்காங்க. இவர் தன்னுடைய பையன் ரவீந்திரநாத் அவர்களை என்ன தாமரை சின்னத்தில் தேனி தொகுதியில் போட்டியிட வைக்க போறார் அப்படிங்கிற ஒரு தகவல். நிச்சயமாக தோல்விதான் கிடைக்கும், வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகளை சாத்தியக்கூறை இல்லை. அந்த இடத்துல தங்க தமிழ் செல்வன் தான் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓபிஎஸ் மகன் வெற்றி பெறணும்னா ஒரு சுயேட்சை சின்னத்திலேயாவது போட்டிடணும். அதை விட்டுட்டு தாமரை சின்னத்தில் போட்டிடணும். தாமரை சின்னத்தை நம்ம இழிவா பேசல, தீமான் seeman மாதிரி அது வந்து தேசிய சின்னம், தேசிய பறவை, தேசிய தாமரை அப்படிங்கிறது நம்ம பேசலை. நம்ம அரசியல்வாதி கிடையாது, நம்ம பத்திரிகையாளர், நடுநிலையே சொல்லிட்டு போயிடுவோம். தாமரை சின்னத்தில் ஓபிஎஸ் மகன் போட்டியிடுகிற பொழுது நிச்சயமாக தோல்வி அடைவார், அதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த நிலைமைக்கு போனதுக்கான காரணம் என்ன? அம்மையார் sasikala அவர்களுக்கு ஓ பன்னீர்செல்வம் செய்த துரோகம், தர்மயுத்தம் போன்ற வேலைகளை செய்தது. இந்த மறவர் கூட்டங்கள் எல்லாம் நன்றாக தெரிந்து கொண்டுதானே இப்போ அதிமுக பின்னாடி போயிட்டாங்க. ஆகா, ஓபிஎஸ் கூட நம்ம இருந்தோம்னா ஓபிஎஸ் நம்மளையும் கொண்டு போய் பாஜக அடவு வச்சிருவாரு, நம்மளையும் கொண்டு போய் ஒரு டம்மி பதவியில் வச்சிருவார், நம்ம ஏன் இதில் இருக்கணும்னு சொல்லி எல்லாம் போயிட்டாங்க. ஆக இந்த நிலைமைக்கு போனதுக்கான காரணம் முழுக்க முழுக்க ஓபிஎஸ். தன்வினை தன்னை சுடும், ஒட்டப்பம் வீட்டை சுடும், உண்மை ஒரு நாள் வெளியாகும், அதில் பொய்யும் புரட்டும் பலியாகும் என்பது போல ஓ பன்னீர்செல்வத்தினுடைய கனவு அத்தனையும் தவிடுபடியாகிவிட்டது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டங்களில் இந்த அதிமுக இரண்டாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பேர், நம்ம யாருன்னு சொல்ல விரும்பலை, குதிரையை வெட்டி யாகம் செய்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்து போக வேண்டும் என்று யாகம் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலைமை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் இருந்தது. அப்போ முதலமைச்சர் யார் இருந்தாங்க, யார் அதை செஞ்சிருப்பாங்கன்றதை பார்த்துக்குங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சிறையில் இருக்கும் பொழுது முன்னாடி. ஆகையினால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இவ்வளவு சூழ்ச்சி, edappadi palanisamy, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இவ்வளவு சூழ்ச்சிகள் எல்லாம் செய்த பிறகும் அந்த சூழ்ச்சிகளெல்லாம் தாங்கி கொண்டு பொறுத்து கொண்டு தான் அமைதியாக இருக்கிறார் என்று சொன்னால், ஒரு தன்னுடைய வீடு இன்னொருத்தன் பறி போயிட்டான், அதுக்குன்னு இன்னொரு டீம் ஃபார்ம் பண்ணி நம்ம போய் பண்ண முடியும்? காலம் அதற்குண்டான தண்டனையை கொடுக்கும். கட்சியினுடைய முழு கட்டுப்பாட்டை வைத்திருந்த அம்மையார் sasikala அவர்கள் edappadi palanisamy என்ற ஒருவரை நம்பி முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு போனாங்க. எவ்வளவு பெரிய துரோகி, நாய் குறைக்குதுன்னு சொல்றியே அப்படின்னு பொதுமக்கள் கொந்தளிக்கிறார்கள். இப்ப நான் கொந்தளிக்கிறது மாதிரி அம்மையார் sasikala அவர்கள், edappadi palanisamy உனக்கு நான் பதவி கொடுத்தேன், என்னையா நாய் என்று சொல்லிவிட்டாய், நீதான் நாய், நான் பதவி கொடுத்தேன், என் காலிலே விழுந்து சாஷ்டாங்கமாக சாஷ்டாங்கமாக வணங்கிய நாய் நீ என்று பேசியிருந்தார். அம்மையார் sasikala அவர்களுக்கு இந்த அளவுக்கு மக்கள் அனுதாபம் இருந்திருக்காது. ஒரு வார்த்தை கூட இன்று வரை edappadi palanisamy என்று கூட பேசல. அப்படின்னா என்ன, தான் கால் தூசிக்கு கூட சமமில்லை edappadi palanisamy என்று அம்மையார் sasikala அவர்களுக்கு புரிந்திருக்கிறது. அதை தாண்டி மக்களுக்கு புரிந்திருக்கிறது. அம்மையார் sasikala அவர்கள் edappadi palanisamy என் காலிலே விழுந்து பதவி வாங்கினார் என்று இன்று வரை ஒரு வார்த்தை கூட பேசல. அப்ப அவருடைய பெருமை என்னைக்குமே மேன்மக்கள் மேன்மக்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவருடைய அந்த பெருமையும் அவருடைய அரசியல் அனுபவம் அதைத்தான் அரசியல் சித்தாந்தம் காண்பிக்கிறது. நிச்சயமாக அம்மையார் sasikala அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிவை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார். ஏதோ ஒரு வகையில கட்சி அவர் கையில நிச்சயமாக வரும், அதில் மாற்று கருத்தே இல்லை. அவரவர்களுக்கு உண்டான பாத்தியப்பட்டது அவரவர்களுக்கு உண்டான நிலைமையில அந்தந்த காலகட்டத்தில் வந்தே தீரும், அதில் மாற்று கருத்தே இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே ஒரு தலைவர் இறந்து போகிற பொழுது அடுத்த கட்ட நிலைமை ஒரு தலைமைக்கு வருகிற பொழுது ஒரு பிரச்சனை வரும். ஆனால் edappadi palanisamy போன்ற ஒரு துரோகி இந்த உலகத்தில் பச்சை துரோகியை எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது அப்படிங்கிறது மாதிரியான நிலைப்பாடுகளில் தான் பல்வேறு தகவல்களை நமக்கு சொல்றாங்க. அம்மையார் sasikala அவர்களுடைய மணவாடிலிருந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வகையறா வந்து அவருடைய உறவினர்களிலிருந்து நம்மள்கிட்ட சொல்றது என்னன்னா, நீங்கள் edappadi palanisamy இழிவாக பேச வேண்டாம். ஏன்னா edappadi palanisamy என்னைக்கு இருந்தாலும் அம்மையார் sasikala வசம் கட்சியை கொடுத்து விடுவார். நிச்சயமாக அம்மையார் sasikala அவர்களை கட்சிக்குள்ளே இணைத்துக் கொள்வார். அதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. edappadi palanisamy ஒரு எடப்பாடி என்ற ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருந்தவர். அவர் இந்த உலகம் முழுக்க edappadi palanisamy தெரிய வச்சதுக்கான காரணம் அது அம்மையார் sasikala அவர்கள். என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் edappadi palanisamy திருந்துவார், மனம் திருந்துவார், வீம்புகளை குறைத்துக் கொள்வார். நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் sasikala கைவசம் வந்து தீரும். நீங்கள் ரொம்ப இழிவாக பேச வேண்டாம், நார்மலாக பேசுங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலை நமக்கு சொல்லியிருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை edappadi palanisamy தனிப்பட்ட முறையில் வளர்ச்சி நிலைக்கு கொண்டு போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் முதலமைச்சராக வந்தால் அப்படின்னு சொல்லி எல்லாம் முதலமைச்சராக வந்துட முடியாதா இருக்கணும். வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஆனால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாய்ப்பு இருக்குது, எடப்பாடி பழனிசாமிக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்றாக வேண்டும், வென்றாக வேண்டும், ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். ஆனால் edappadi palanisamy தலைமையில் அது சாத்தியப்பட்டு வராது, நூறு சதவீதம் அது சாத்தியப்பட்டு வராது. ஏனென்று சொன்னால் அனைத்து சமுதாய மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையில் அவர் இல்லை. அவர் ஒரு பாமக போன்ற ஒரு வன்னியர் சாதி போல தான் அவர் நடத்தி கொண்டிருக்கிறார் ஒழிய அவர் பொதுசன அதிமுகவா அவர் நடத்தவில்லை. இப்போ தஞ்சாவூர்ல திலகர் திலகர் திடலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்றாங்க.
பல்வேறு முன்னாள் அமைச்சர்கள் கூடியிருக்கிற இடத்துல அந்த இடத்துல குறிப்பிட்ட ஒரு பல லட்சம் பேர் அவர்களால் திரட்ட முடியவில்லை. அந்த ஒரு போராட்டமும் வீழ்ச்சியை சந்தித்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை தஞ்சாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களே நமக்கு சொல்றாங்க. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் edappadi palanisamy தலைமையில ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதிமுக சிதறுண்ட போக சிதறுண்டு அது நாலு துண்டு ஆகணும். நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிச்சிட்டு நம்ம ஆட்சி அதிகாரத்தில் வரணும்னு சொல்லி அண்ணாமலை நினைக்கல. அதே நேரத்தில் பாஜக தலைமை ஆரிய பாப்பார கூட்டம் பல்வேறு சித்து வேலைகளை ஆர்எஸ்எஸ் கூட்டம் செய்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட இந்த தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் ஒரு காலமும் இந்த தமிழ்நாட்டிலே ஆர்எஸ்எஸ் கூட்டம் ஆட்சி அதிகாரத்திலே பாஜக ஆட்சி அதிகாரத்திலே வருவதற்கான வாய்ப்புகளே நூறு சதவீதம் கிடையாது. இந்த பாஜகவினுடைய இந்த நிலைமை, இந்த கட்சிகளை பிளவுபடுத்தி பிளவுபடுத்தி ஒவ்வொரு மாநிலத்திலும் செய்கிற வேலை தமிழ்நாட்டில் அது ஒருபோதும் நடக்காது. இதனை திராவிட முன்னேற்ற கழகம் உணர்ந்து கொண்டு அதிமுக அம்மையார் sasikala அவருடைய கைவசம் வருவதற்கு எந்த விதமான இடையூறாக இல்லாமல் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு அதிமுகவுக்கு ஏற்படக்கூடிய நிலைமை தான் நாளைக்கு திமுகவுக்கு ஏற்படும். சாபர் சாதிக் என்ற ஒரு போதைப் பொருட்கள் கடத்தல் கூடியவரை அவரை வந்து எந்த அளவுக்கு துன்புறுத்தி அவர் அந்த தவறை செஞ்சிருக்கார், மாற்று கருத்துல. ஆனால் உதயநிதியோட குடும்பத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று வாக்குமூலம் பெறுவதற்கு எவ்வளவு முயற்சி செய்கிறார்கள். ஒருவேளை அது உண்மையாக இருந்தால் என்ன ஆகும்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏற்பட்ட நிலைமையை விட மோசமா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏற்படும். அவங்க காத்திருக்கார் கனிமொழி, எப்ப பிரச்சனை வரும் நம்ம உள்ள பூந்துடலாம்னு. அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்ன நிலைமை ஏற்பட்டுச்சோ அதே நிலைமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏற்படும். அப்ப கனிமொழி தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக அமர்வார், அதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது மாதிரியான தகவலையும் சொல்றாங்க. ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகம் ஒருவேளை நீங்கள் திமுக அதிமுக அம்மையார் sasikala வோடு கலந்து பேசி கட்சி அம்மையார் sasikala அவர்களை கைவசம் கொண்டு வர வைத்து போட்டி உனக்கும் எனக்கும் தான், அதிமுகவும் திமுகவும் தான் போட்டியை தவிர பாஜக இங்கே உள்ள வந்து சித்து வேலைகள் பண்ணுச்சுன்னா அதிமுக இன்னைக்கு அதிமுகவை எப்படி இன்னைக்கு சிதறுண்ட நிலைமையில உருவாக்கி இருக்காங்களோ அதே நிலைமையில தான் திமுகவுக்கும் அந்த நிலைமை தான். கட்சியை நாளா பிச்சு எடுத்துட்டு போயிருப்பாங்க. கே என் நேருவையோ மற்ற அமைச்சர்களே கூப்பிட்டு நீ தனி கட்சி ஆரம்பிக்கிறியா இல்லை தூக்கி உன்னை தூக்கி உள்ள வைக்கட்டான், எந்த அமைச்சரையாவது, நம்ம கே என் நேருன்னு சொல்லலை, எந்த அமைச்சரையாவது அப்படி பண்ணாங்கன்னா என்ன ஆகும்? அவர் ஒரு கட்சி ஆரம்பிப்பார். கலைஞர் திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியை உருவாக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகம் சற்று ஊர்ந்து கவனிக்க வேண்டும், கூர்ந்து கவனிக்க வேண்டும். அதிமுகவுக்கு ஏற்பட்ட நிலைமை தான் நாளைக்கு நமக்கு ஏற்படும். அதனால நம்ம அதிமுகவில் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அம்மையார் sasikala அவர்கள் அதிமுக கைப்பற்றும், அதுக்கு நம்ம எந்த இடையூறும் போக வேண்டாம். போட்டி எனக்கும் உனக்குமா தான் இருக்கணும், பாஜக நமக்கும் போட்டின்னா இங்கே தமிழ்நாட்டில் தாங்காது அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்படுத்தி இந்த திராவிட கட்சிகள் ஒற்றுமையாக இருக்கணும். திராவிடம் கொள்கை ரீதியாக திராவிடம் என்பது இங்கே இல்லை, இருந்தாலும் கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிதறுண்டு போவதால் பாஜக வளர்ந்துவிடும் என்று பாஜக நினைத்து கொண்டிருக்கிறது.
அதாவது இந்த அதிமுக சிதறுண்டே இருந்தால்தான் நாம ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும் உதயநிதி நினைச்சு நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த சாபர் சாதிக்கு போதைப் பொருள் கடத்தல் வழக்கில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்களை இணைத்துக் கொண்டு இவர்கள் இதில் கலந்திருக்கிறார்கள், தொடர்பில் இருக்கிறார்கள், பணம் வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு நிலையை உருவாக்கி தூக்கி உள்ள வைக்கிறாங்கன்னு வைங்கிற உதயநிதியோ அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களை தூக்கி உள்ள வைக்கிறாங்கன்னா என்ன ஆகும்? அப்ப கனிமொழியா அந்த கட்சிக்கு வந்துருவாங்க. அப்ப கனிமொழியுடைய அதிகாரம் போக்கு பிடிக்காம ஒரு தரப்பினர் விழுஞ்சு போய் இன்னொரு கட்சி ஆரம்பிப்பாங்க. அப்ப திராவிட முன்னேற்ற கழகமும் மூணு துண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வேலையும் எம்பி தேர்தல் முடிந்த பிறகு நடக்கும். அதனாலதான் நம்ம சொல்றோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அம்மையார் sasikala, திமுக இவங்க மறைமுகமாக ஒரு பேச்சை வச்சுட்டு இவங்க நேரம் இணைஞ்சிருக்கணும். இணைஞ்சு அம்மையார் sasikala அவர்களிடம் கட்சி வரட்டும், போட்டி திமுக அதிமுக தான் இருக்கணும். தவிர பாஜக இங்கே வந்துச்சுன்னா நாளைக்கு அதிமுகவுக்கு பண்ணக்கூடிய வேலையை தான் திமுகவுக்கு செய்யும் அப்படிங்கிறத திமுக உணராமல் போய்விட்டது. ஆகையினால சொல்றோம், இந்த பாஜக என்ற பாசிச ஆரிய பாப்பார கூட்டம் சரியாக கட்சியை கொண்டு வந்தது அண்ணாமலை உழைச்சிருக்காரு, மாற்று கருத்து இல்லை. ஆனால் செந்தில் பாலாஜி என்ற ஒருவரை மட்டும் பழி வாங்கிவிட்டு பிற அமைச்சர்களை எல்லாம் காப்பாற்றி இருக்கிற போக்கு அண்ணாமலை கிட்ட இருக்கா அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவல் இருக்கு. செந்தில் பாலாஜி என்ற ஒருவர் மட்டும்தான் தவறு செய்திருக்காரா? மற்ற அமைச்சர்கள் வந்து தவறு செய்யலையா திமுகல? அவர் ஒருவரை மட்டும் ஏன் பழிவாங்க வேண்டும்? அங்க ஒரு கவுண்டர் தான் அங்க முன்னிலைப்படுத்தப்படணும் அப்படின்னா இங்க edappadi palanisamy தூக்கி உள்ள வச்சிருக்கணுமே, ஏன் அதை செய்யல? வேலுமணியை தூக்கி உள்ள வச்சிருக்கணுமே, ஏன் அதை செய்யல? அப்ப அண்ணாமலை என்ன, இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாலு துண்டாக்கி விட்டு நம்ம முதலமைச்சராக்கி வரணும். இது முதலமைச்சராக வர்றதுக்கு ஒன்று, இது ஒன்றும் அந்த வந்து போட்டி களத்தில் இருக்கக்கூடிய சும்மா விளையாட்டு சேர் கிடையாது. இதுல முதலமைச்சர் ஆகணும்னா பல ஆண்டு காலம் முயற்சிக்கணும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து உடனே முதலமைச்சர் ஆகல, பல ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அதிகாரத்திற்கு அமர வைத்து அழகு பார்த்ததில் உழைத்தவர் பெருமைக்குரியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உடனே ஆட்சி அதிகாரத்துக்கு உள்ள வரல. தமிழ் சாதியை சார்ந்த சூத்திரர் என்று சொல்லுகிற நீங்கள் சொல்லுகிற அந்த தமிழ் பாரம்பரிய எம் என் நடராஜன், அம்மையார் sasikala, இந்த முக்குலத்தோர் இனம், தேவேந்திர இனம், முக்குலத்தோர் இனம், முத்தரையர் இனம், அனைத்து இனங்களும் சார்ந்து உருவாக்கிய ஒரு கட்சி. அதன் மூலமாக வந்த முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா. இப்படி இதற்கென்று தனி வரலாறு இருக்கிறது. அண்ணாமலை இந்த பாஜக பாசிச ஆரிய பாப்பார கூட்டத்தின் மூலம் உடனடியாக ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கென்பன வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா பாஜகவை சார்ந்த திருச்சி மாநகர பகுதியிலே இருக்கக்கூடியவர்கள் பாஜகவை சார்ந்தவர்கள் திமுகவோடு கள்ள உறவு வைத்துக் கொண்டு சம்பாதித்துக் கொண்டு இருக்கிறார்கள். புறநகர் பகுதியிலையும் அப்படித்தான். பல்வேறு மாவட்டங்களில் பாஜகவை சார்ந்தவர்கள் திமுக அதிமுக.